Hi friends, I am Ganesh. மொத்தமாக நிறையா வகையான அறிவுகள் இருக்குது. நம்ம போன வீடியோவில் ஓர் அறிவும் ஈ அறிவும் பார்த்தோம். இப்போ மீதி இருக்க ரெண்டு அறிவை பார்ப்போம். அதாவது மூவறிவு. மூவறிவுனா நம்ம ஓவறிவுல என்ன பார்த்தோம்? அதாவது தொடுற ஃபீலிங் சொல்கிறது தான் ஓரறிவு. அப்புறம் ஈரறிவில் என்ன பார்த்தோம்? நாக்கால சுவைச்சு அதோட டேஸ்ட் சொல்கிறது தான் ஈரறிவு. இது ரெண்டையும் சேர்த்து மூக்கால மோப்பம் பிடிக்கிறது தான். இது மூணுமே குழ கலந்த உயிர் தான் மூ அறிவு உயிர்கள். அதாவது த்ரீ சென்ஸ் உயிர். இதோட எக்ஸாம்பிள் தான் நண்டும் எறும்பும். அடுத்து நாலு அறிவு. அதாவது இது மூணையும் சேர்த்து கண்களால பார்க்கிற அறிவு. அது என்னென்ன சொல்றேன்? தொடுற அறிவு, அப்புறம் நாக்கால சுவைக்கிற அறிவு, அப்புறம் மூக்கால மோப்பம் பிடிக்கிற அறிவு, அப்புறம் கண்ணால பார்க்கிற அறிவு. இந்த நாலு அறிவும் சேர்ந்தது தான் நாலு அறிவு உயிர்கள். அதாவது ஃபோர் சென்ஸ் உயிர். இதோட எக்ஸாம்பிள் தான் நாய், ஆடு, மாடு. மீதி இருக்கிற ரெண்டையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். பாய்.